ஒட்டியாணம் அணிவது, அரைஞாண் கயிறு அணிவது, அரசிலை அணிவது, காலிற்கு காப்பணிவது, இரத்தினப் பரல் கொண்ட சிலம்பு அணிதல், கால்விரல் மோதிரம் அணிவது, வலது மேல் கையில் பாசாயுதம் அணிவது, இடது மேல் கையில் அங்குசம் அணிவது, கீழ் இடது கையில் கரும்பு வில் அணிவது, கீழ் வலது கையில் மலரம்புகள் அணிவது, ஒளிவீசும் சிகப்பு ரத்தினம் பதித்த இரு பாதுகைகள் அணிவது, தனக்கு ஒப்பான அணிகலன் முதலான அணிந்த ஆவரண தேவதைகளுடன் மகா சக்கர பீடத்தில் அமர்வது, காமேசனது மடியில் அமர்வது, அமுதக் கிண்ணம் ஏந்துவது, வாயலம்ப நீர் வார்ப்பது, ஏலரிசி, கிராம்பு, பச்சை கற்பூரம், கஸ்தூரி, குங்குமப்பூ, ஜாதிக்காய், ஜாதிபத்ரி, பாக்கு, வால்மிளகு, சுக்கு, சுண்ணாம்பு ஆகியவை கொண்டு தயார்.